ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் மூன்றாவது வாரம் வேல் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வாரம் வந்து வேல் பூஜை பண்ணுவேனானே ஒரு டவுட்டாக இருந்துச்சு. எப்பயும் வந்து செவ்வாய் ஓரையில் ஒன்று டு ரெண்டு மணிக்கு நான் வந்து முதல் ரெண்டு வாரம் பூஜை பண்ணேன். இந்த வாரம் வந்து என்னால் மதியம் பூஜை பண்ண முடியல. ஏன்னா ஷாம்குட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன். சரி, தம்பியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் தான் நாங்கள் போயிருந்தோமே. வரத்துக்கு ஒன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. சரி, என்னால் மதியம் வந்து செவ்வாய் ஓரையில் வந்து பூஜை பண்ணவே முடியல. நைட்டு தான் நான் வந்து எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரையில் பூஜை பண்ணினேன். எனக்கு வந்து ஐயன் வந்து இந்த வாரம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. கஷ்டம்னா அது வந்து என்னை சோதிச்சு பார்த்தாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து ஐயனுக்கு வந்து பிரசாதம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படியே கேஸ் தீர்ந்துடுச்சு. அது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணால் ஐயனுக்கு வந்து ஏதாச்சும் நெய்வேத்தியம் வைக்கணுன்ட்டு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் பண்ண முடியுமான்னு யோசனை பண்ணிட்டு தான் இருந்தேனே ஒரு சிக்ஸ் தேர்ட்டி வரையுமே. சரி, டக்குன்னு வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து தம்பிக்கு வாங்கின ஃப்ரூட்ஸ்லாம் இருந்துச்சு. ஒரு அஞ்சு விதமான பழம் வீட்டில் இருந்துச்சு. சரி, அதை கட் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிட்டு அது அப்படியே தேன் கலந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா பிடிச்ச நெய்வேத்தியமாக வந்து இந்த வாட்டி வந்து நான் பஞ்சாமிர்தம் தான் நான் வந்து ஐயனுக்காக நான் ரெடி பண்ணினேன். ஏன்னா லாஸ்ட்டு நிமிஷம் எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் ஒரு தடுமாற்ற நிலையில் நான் இருந்தேன். டக்குன்னு ஃப்ரூட்ஸ் பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு இந்த வாரம் வந்து பஞ்சாமிர்தம் பண்ணி அப்படியே நெய்வேத்தியமாக வச்சிடலான்ட்டு அதுதான் நான் பண்ணினேன்.
விபூதி அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு தீபாராதனை பண்ணும்போது வேல் மேலேருந்து பூ விழுந்துச்சு. இது பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த மூன்றாவது வாரம் வேல் பூஜை வந்து என்னால் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். ஏன்னா வந்து ஷாம் குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். நான் வந்து முதல் ரெண்டு வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் தான் நான் பூஜை பண்ணினேன். இது மூணாவது வாரம் பூஜையில் வந்து நான் என்னால் ஒரு மணிக்கு என்னால் பண்ண முடியல. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன். நாங்கள் சரி எட்டு டு ஒன்பது நைட்டு செவ்வாய் ஓரையில் தான் நான் பூஜை பண்ணினேன். என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வந்து அஞ்சாவது பொருளாக வந்து நான் சுத்தமான பசும்பாலில் தான் நான் அபிஷேகம் பண்ணுறேனே. ஏன்னா வந்து விக்கிரகத்துக்கு வந்து ரொம்ப அபிஷேகம் முக்கியன்ட்டு நம்ம எல்லாருமே பண்ணுவோம். சரி, அது போல் தான் நான் வந்து விக்கிரகத்துக்கும் வேலுக்கும் வந்து அபிஷேகம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் நான் அபிஷேகம் நான் பண்ணினேன். பண்ணி முடிச்சுட்டு அப்படியே பூ பொட்டு சாத்திட்டு அப்படியே பூ வச்சுட்டு அப்படியே தான் நான் மனசார வந்து தீபார்த்தனை பண்ணினேன். நான் அபிஷேகம் பண்ணும்போது மனசில் வந்து நான் அரோகரா அரோகரான்னு தான் மனசார வாய் வாய் விட்டு நான் சொல்லிட்டு தான் நான் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, ஷாம் குட்டி வந்து அப்படியே விளையாடிட்டே இருந்து அபிஷேகத்தை வந்து அப்படியே பார்த்தேன். எந்த ஒரு சேட்டையுமே பண்ணலை. ஆறாவது பொருளாக வந்து நான் வந்து சந்தனம் தான் நான் எடுத்திருக்கேனே. சந்தன அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு ஐயனுக்கு வந்து அப்படியே குங்குமம் போட்டு வச்சுட்டு அப்படியே பூ சாத்திட்டு அப்படியே தீபார்த்தனை தான் பண்ணினேன். ஏதோ என்னால் முடிஞ்ச ஆறுமுக பெருமானுக்கு ஆறு அபிஷேக பொருள் எடுத்து இந்த வாரமும் ஐயன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் அபிஷேகத்தை நான் முடிச்சிட்டேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நிலைவாசலுக்கு வந்து விளக்கும் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து வெத்தலை தீபம் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பண்ண நெய்வேத்தியத்தை ஐயன் முன்னாடி ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி பூஜைக்கு வந்து எனக்கு செவ்வலரி மலர் தான் எனக்கு கிடச்சிது. சாமி ஃபோட்டோவுக்கு பூலாம் வச்சு முடிச்சுட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சுட்டு அப்படியே தீபாரத்தனை நான் பண்ணிட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச பூஜை இந்த வாரம் நான் வந்து ஐயன் மேலே இருந்த நம்பிக்கையில் பண்ணி முடிச்சிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்து பார்க்கும்போது பயங்கர மழை பெஞ்சிட்டு இருந்தது. உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த விழாக்கில் பார்க்கலாம். Bye friends.